ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேரு mayilnathan. நம்ம இப்போ பார்க்க போகிற கதையோட தலைப்பு வந்து ஏமாற்றினால் இரண்டு தண்டனை. கழுதை ஒன்று ஒரு ஊரில் இருந்தது. அதே ஊரில் வணிகர் ஒருவர் இருந்தார். அவர் அந்த கழுதையின் மீது உப்பு மூட்டையை ஏற்றி விட்டார். அந்த கழுதை ஒரு ஆற்றை கடக்கும் போது கால் தவறி ஆற்றில் விழுந்தது. கழுதை விழுந்த உடனே அந்த உப்பு ஆற்றில் கரைந்தது. கரைக்கு ஏறின கழுதை நினைச்சது, இந்த உப்பு மூட்டையில வெயிட்டே இல்லை, ஆற்றுல விழுந்தா வெயிட் இருக்காது போல, நம்ம நான் நாளைக்கும் பண்ணுவோம்னு இதே மாதிரி நான் நாள் போயிடுச்சு. ஒரு நாள் அந்த கழுதை பண்ற சூழ்ச்சிய வணிகர் அறிஞ்சுக்கிட்டாரு. உப்பு மூட்டைய நிறைய ஏத்தி விடுறோம், வரும்போது கம்மியா வருதேன்னு சூழ்ச்சியை அறிஞ்சுக்கிறாரு வணிகர். அதுக்கப்புறம் ஒரு நாள் உப்பு மூட்டை ஏற்றி விடாம பஞ்சு மூட்டை ஏத்தி விடுறாரு கழுதை மேல. அந்த கழுதையும் இந்த வெயிட் இல்லாம தான் இருக்கு, நம்ம இன்னும் கொஞ்சம் வெயிட் இல்லாம ஆக்குவோம்னு விழுகுது தண்ணிக்குள்ள. விழுந்த உடனே தண்ணிய அந்த பஞ்சு உறிஞ்சிருச்சு. உறிஞ்ச உடனே பல மடங்கு அந்த மூடை வெயிட் ஆயிருச்சு. ஏ எழுந்திருக்க முடியாம திணறியது கழுதை. வணிகர் சொன்னார், இதுதான் உனக்கு சரியான தண்டனை எல் என்று அடித்தார் வணிகர். எடையை தாங்க முடியாத கழுதையின் முதுகெலும்பு உடைந்தது. யாரையும் ஏமாத்தக்கூடாது, அப்படி ஏமாத்துனா ஏமாத்துறவங்களுக்கு இரண்டு தண்டனை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.